சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி ஒன்று. தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. விளக்கம்: இந்திய தேசத்தை நமக்கு சுதந்திரமாக தந்த தேவனை துதிப்போம், அவர் கிருபை என்றும் உள்ளது. நமது தேசம் நமது மக்கள் என்ற உணர்வோடு இந்த எழுபத்தெட்டாவது சுதந்திர தின நாளை கொண்டாடும் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாம் இந்த சுதந்திர பூமியிலே விடுதலையோடு நல்லிணக்கத்தோடு வாழ கிருபை தந்த தேவனை ஸ்தோத்தரிப்போம். தேசத்திற்கு சேதம் வராமல் கர்த்தர் காக்கவும், இந்தியர்கள் நாட்டில் அமைதி காத்து தெய்வ பயத்தோடு வாழவும் ஜெபிப்போமாக. ஆமீன்.
Psalm one thirty-six twenty-one. God gave the land as an inheritance. His faithful love endures forever. Amen.